நம்ம ஊரில் அடிக்கிற வெயிலில் வந்து அங்கங்கே பந்தல் போடுவாங்க. தண்ணீர் பந்தல், மோர் பந்தல், சர்பத் பந்தல் மாதிரி. ஸோ துபாயிலையும் முரகபாத் ஏரியா தேரால வந்து அன்னபூர்ணா ரெஸ்டாரண்ட்டில் வந்து மோர் பந்தல் வச்சுக்கிறாங்க. யார் வேணாலும் மோர் வந்து குடிச்சிட்டு போயிடலாம். அவங்க காட்டுறேன் பாருங்கள். மோர் பந்தல் கிளாஸ்லாம் வச்சுக்கிறாங்க. மோர் ஓப்பன் பண்ணி பண்ணுறேன், ஒரு நிமிஷம் லைன் பாருங்க. நல்லா இருக்குங்க. இஞ்சிலாம் போட்டுக்கிறாங்க, பயங்கரமாக டேஸ்ட்டாகுது. நீர் மோர் பந்தல் வருக, சுட்டெரிக்கும் வெயிலுக்கு தாகம் தணிக்க வாருங்கள். அன்னபூர்ணா சூப்பர் இல்ல? நானே ஃபஸ்ட் டைம் பார்த்தேன், எனக்கே ஆச்சரியமாயிடுச்சு. துபாயிலையும் இந்த மாதிரியா சொல்லி. நீங்களும் வந்து குடிச்சு பாருங்க.